உயிர் பயங்கிறது ஆண்களுக்கு அதிகமாக இருக்குமா இல்லை பெண்களுக்கு அதிகமாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன் அப்படி பார்க்கும்பொழுது பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தோணுது வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு எப்படி என்ன தோணுது அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் நிறைய பேருக்கு திங்கிங் வரும் படிக்கட்டு ஏறிட்டே இருக்கோமே இப்போ சடனாக திடீர்னு விழுந்துட்டோன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினைப்போம் பஸ்ஸில் போயிட்டே இருக்கோமே பஸ் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிடுமோ அப்பா பயமாக இருக்கே அப்படின்னு நினைப்போம் மிக்சியில் சட்னி அரைச்சிக்கிட்டே இருக்கோம் திடீர்னு ஷாக் அடிச்சிருமோ அப்படின்னு ஒரு பயம் பிரச்சனை வரும் இந்த மாதிரி பெண்களுக்கு தான் அதிகமான பயம் இருக்கு அப்படின்றத எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்லுவோம்ல அதுதான் நம்ம பெண்களுக்கு ரொம்பவே அதிகம் என்னன்னா இவங்க ஷாக் அடிச்சிருமோ விழுந்துருவோமோ இப்படின்னே பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க இப்போ நிறைய பெண்கள் இந்த மாதிரி ஓவர் திங்கிங்ல தான் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அந்த மாதிரி பெண்கள் எப்படி அதுல இருந்து விடுபடலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நான் சொல்ல போறேன் வெல்கம் டு மை சேனல் நான் உங்க பிரியா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இனிமேல் பண்ணி ஆதரவு கொடுக்க போறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு குடும்பத்திற்கு சம்பாதிக்கிறதுக்கு ஆண்கள் எவ்வளவு அதே மாதிரி அந்த குடும்பத்தை நல்ல வழியில கொண்டு போறதுக்கு பெண்கள் ஆகிய குடும்ப தலைவிகள் நம்ம ரொம்ப முக்கியம் அதனாலேயோ என்னவோ நம்ம உயிர் மேலே நமக்கு ரொம்பவே பயம் இருக்கும் எனக்குமே இந்த மாதிரி பயம் எல்லாமே இருந்துச்சு பட் இப்போ நான் அதுலேருந்து விடுபட்டு நிம்மதியா இருக்கேன் இந்த மாதிரியான திங்கிங் எல்லாமே கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த அளவுக்கு இருக்கவே வாய்ப்பே இருக்காது ஏன்னா இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு எல்லாமே அவங்களுக்கு நேரம் இருக்காது ஒன்று வேலைக்கு போவாங்க இல்லைனா வந்து படிச்சுட்டு இருப்பாங்க அதனால் அவங்களுக்கு பிஸியாக இருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி திங்கிங்லாம் இருக்க மாட்டாங்க ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு பெண்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி யோசனைகள் வரும் நம்மளுடைய கடமைகள் பொறுப்புகள் இதெல்லாமே அதிகமாக அதிகமாக நமக்கு இந்த மாதிரியான யோசனைகளுமே அதிகமாகும் நம்ம இல்லைனா என்ன ஆகும் அப்போ இருக்கும் பொழுது தான் நம்ம இதெல்லாம் இருக்கும் இருக்கும்போதே கரெக்டாக பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிப்போம் நானெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய யோசிப்பேன் நம்ம போயிட்டே இருக்கோம் இப்போ திடீர்னு விழுந்துருவனோ இந்த மாதிரிலாம் நினைப்பேன் நினச்சாவே சிரிப்பு தான் வருது இப்போ ஏன்னா நான் இப்போ அந்த அளவுக்கு மாறிட்டேன்னு தான் சொல்லணும் நீங்களுமே இந்த மாதிரியான ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்னோட கிச்சனில் கண்டிப்பாக ஒரு டெஸ்டர் வந்து எப்போவுமே வச்சுப்பேன் ஏன்னா எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும் மிக்ஸி போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை டெஸ்டரில் செக் பண்ணுவேன் கரண்ட் பாஸ் ஆகுதா நல்லா இருக்கா அப்பாடா நல்லா இருக்கு ஓகே இப்போ நம்ம மிக்ஸி போடலாம் அப்படின்னு நிறைய இந்த மாதிரி யோசிப்பேன் எனக்கு சொல்லும்போதே போதே தான் சொல்றேன் ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நானே புரிஞ்சுக்கிட்டேன் இந்த மாதிரி நினைக்க கூடாது நமக்கு வந்து எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணும் எண்ணம் தான் வாழ்க்கை அப்படின்னு எதுக்கு சொல்லி வச்சிருக்காங்க நம்மளுடைய எண்ணங்களை நம்ம பாசிட்டிவா கொண்டு போகணும் இந்த மாதிரி நெகட்டிவ் தாட் வந்து நம்ம மைண்ட்ல வரக்கூடாது அப்படிங்கிறத நானே சிந்திச்சிக்கிட்டு அதன் பிறகு பிறகு இந்த மாதிரி யோசிக்கிறத நான் மாத்திக்கிட்டேன் இப்போ வந்து நான் ஒரு நைன்டி மாறிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும் நான் மாறினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பிஸியாக என்னென்னா பிஸியாக மாற்றிக்கிட்டேங்க அந்த மாதிரி நம்ம பிஸியாக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு நமக்கு நேரமே இருக்காது சும்மா உட்காந்துக்கிட்டு வீட்டில் ஃபோன் பார்த்துக்கிட்டு ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டே டைமை வேஸ்ட் பண்ணும்பொழுது நமக்கு வந்து திங்கிங் அதிகமாக தான் இருக்கும் சாமான் கழுவும் பொழுது கூட ஏதாவது யோசிச்சிகிட்டே தான் கழுவிட்ருப்போம் இல்லத்தரசிகளாகவே நமக்கு நல்லாவே தெரியும் இதை பற்றி எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் யோசிக்கிறது நிறுத்த முடியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய யோசனைகளை பாசிட்டிவான யோசனைகளாக மாற்றுங்க நீங்கள் லைஃப்பில் என்னென்னலாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பற்றி யோசிங்க நீங்கள் யோசிச்சுட்டே இருக்க இருக்க அது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அதனால் நீங்கள் வந்து தப்பானதை யோசிக்காமல் நல்ல விஷயங்களாக உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்னலாம் நீங்கள் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நீங்கள் அடைஞ்சிட்ட மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வருங்காலத்தில் நிச்சயமாக நீங்கள் அந்த விஷயங்கள் எல்லாமே அடைவீங்க ஹஸ்பண்டு குழந்தைங்க இவங்க எல்லாரையுமே கலப்பி அமைச்சதுக்கு உங்களுக்கு நிறைய டைம் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி யோசிங்க உங்களுக்கு நேரம் அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம் எல்லாருடைய ஒத்துழைப்போடு நீங்கள் அதை ஆரம்பித்து நீங்கள் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக போக உங்களுக்கு இந்த மாதிரி பேட் திங்கிங்லாம் வராமல் இருக்கும் இல்லைங்க இந்த மாதிரி பிஸ்னஸ்க்கெலாம் எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க அப்படின்னா நல்ல புக்ஸ் வாங்கி வச்சு படிங்க உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் நல்ல கருத்தான புக்ஸ் வந்து நிறைய இருக்குது அந்த மாதிரி புக்ஸ் வாங்கி வச்சுட்டு படிங்க அப்படியே இல்லை அப்படின்னா உங்களுக்கு கோலம் போடுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கோலம் போட்டு பார்க்கலாம் அழகாக வச்சுக்கலாம் உங்கள் வீட்டை வந்து நீங்கள் அழகாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் வீடு வந்து க்ளீன் பண்ணுறது வீட்டுக்கு வந்து டெக்கரேட் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய புது புது விஷயமா நீங்கள் யோசித்து பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி திங்கிங்லேருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படியும் மீறி நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்றீங்க அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு ஒரு பார்க்குக்கு போயிட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு வாங்க அதையும் மீறி இல்லை அப்படின்னா ஒரு ஷாப்பிங் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா தேவையானது ஏதாவது வாங்கிட்டு மற்றதெல்லாம் ஒரு விண்டோ ஷாப்பிங்காக முடிச்சுக்கிட்டு வந்துருங்க ஏன் சொல்றேன்னா அதுதான் நம்ம பட்ஜெட்டுக்குமே நல்லது இந்த ஷாப்பிங் போகிறத மட்டும் ரேராக வச்சுக்கோங்க ரெகுலர் ஆக்கிக்காதீங்க அப்புறம் நீங்கள் எங்கெல்லாம் அதிகமாக வீட்டில் பார்ப்பீங்க அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து பாசிட்டிவான வசனங்கள் இப்போ நிறைய விற்குது இல்லை நீங்களே கூட ஒரு கார்ட்போர்ட் பேப்பரில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி மாட்டி வச்சுக்கோங்க உங்களுக்கு எதில் எந்த மாதிரியான வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குமோ அந்த மாதிரி விஷயங்களாம் நீங்கள் மாட்டி வச்சுக்கோங்க பாசிட்டிவாக வச்சுக்கோங்க நிறைய இடத்துங்களில் கண்ணாடி மாட்டி வைங்க நீங்கள் கண்ணாடி மாட்டி வைக்கும்போது உங்களை நீங்களே பார்க்கும்போது நீங்கள் அழகாக தெரியும்பொழுது நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க நம்ம வீட்டில் தானே இருக்கோம் நம்ம எதுக்கு அழகாக ரெடி ஆகணும் நம்ம நைட்டியை போட்டுட்டு அப்படியே இருப்போம் அப்படின்னு இருக்காதிங்க நம்ம நைட்டியே வியர் பண்ணால் கூட நம்ம ஒரு தலை சீவி அழகாக முகத்துக்கு பவுடர் எல்லாம் பூசி நம்ம பொட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக தான் நம்ம இருப்போம் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க இந்த வீடியோ மூலியமாக தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் கொடுக்குறேன் ஆல்ரெடி நான் போட்ட நிறைய வீடியோஸ் இருக்கு அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி பாருங்க பெண்ணே உனக்காக அப்படின்ற ஒரு பிளேலிஸ்டே கிரியேட் பண்ணியிருக்கேன் மணி சேவிங்ஸ்லாம் எப்படி பண்றது எது மூலியமா பட்ஜெட் எப்படி போடலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் இருக்குங்க இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனாக கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன் இந்தெந்த காரணங்களால தான் நம்ம கடன் வாங்குறோம் உடன் வாங்காமல் எப்படி நம்ம சமாளிக்கலாம் அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நான் நிறைய போட்டிருக்கேன் ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டிக்கு லாங் வீடியோ வந்துடும் செக் பண்ணிக்கோங்க தேங்க்யூ